T.Vethika Reports சேனலூடாக இணைந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் யாராவது இருந்தால் முதலில் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொளியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். ஈரானில் மீண்டும் பரபரப்பு இடம்பெற்றிருக்கிறது. ஈரானில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது இஸ்ரேலோ அமெரிக்காவோ தாக்குதல் மேற்கொள்ளவில்லை. ஈரானால் நிதி வழங்கப்பட்டு உணவு கொடுக்கப்பட்டு ஈரானின் செல்ல பிள்ளையாக ஈரானால் வளர்க்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் ஈரான் மீது தாக்குதல் மேற்கொண்டிருக்கிறது. இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற உலக நாடுகள் அடிக்கடி ஈரானுக்கு கற்பித்து வருகிறது. தயவு செய்து இந்த மதவாத அடிப்படை கும்பலை, இந்த தீவிரவாத கும்பலுக்கு நிதி கொடுக்காதீர்கள், இவர்களை ஊட்டி வளர்க்காதீர்கள். நாளை இவர்களே உங்களுக்கு வலிக்கத்தக்கனையாக அடிப்பார்கள். இவர்கள் உலகிற்கு அச்சுறுத்தல். இது ஒரு பயங்கரவாத செயற்பாடு. இவர்கள் பயங்கரவாத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆகவே உலக அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் ஈரானால் பயிற்சி கொடுக்கப்பட்டு நிதி கொடுக்கப்பட்டு வளர்க்கப்படும் இது போன்ற அமைப்புகளை தடை செய்யுங்கள், இதற்கு ஆதரவு கொடுக்காதீர்கள், நிதி கொடுக்காதீர்கள் என்று இஸ்ரேல், அமெரிக்கா உட்பட தீவிரவாதத்திற்கு எதிராக போராடும் பல வல்லரசுகள் கோரிக்கை விடுத்து வருகின்றன. ஆனாலும் ஈரான் அது தொடர்பாக செவிமடுப்பதாக இல்லை. தான் தன்னுடைய பிராந்திய நலனுக்காக இந்த அடிப்படைவாத தீவிரவாத கும்பல்களுக்கு நிதி கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்தி வளர்த்து மத்திய கிழக்கில் ஏனைய நாடுகளுக்கு எதிராக தூண்டி விடுகின்றன. போரை தொடுக்கும் அளவுக்கு தூண்டி விடுகின்றன. பயங்கரவாத செயற்பாடுகளை செய்யும் அளவிற்கு இந்த ஈரான் தூண்டி வருகிறது. தற்போது ஈரானால் வளர்க்கப்பட்ட அந்த அமைப்பே ஈரானுக்கு எதிராகவே தாக்குதல் நடத்தியிருக்கிற ஒரு சம்பவம் தான் நிகழ்ந்திருக்கிறது. தென்கிழக்கு ஈரானில் நீதிமன்ற கட்டடத்தில் மர்ம நபர்களால் ஏற்படுத்தப்பட்ட தாக்குதலில் குழந்தைகள் உட்பட 6 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அத்தோடு இந்த மர்ம நபர்களின் நீதிமன்ற கட்டட தொகுதி மீதான தாக்குதலில் 20 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பெற்று வருவதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. தெற்கு மாகாணமான சிஸ்தான் மற்றும் பலுசிஸ்தான் மாகாணத்தில் இருக்கின்ற நீதிமன்ற கட்டட தொகுதியின் மீதே நேற்று இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு படையினர் நடத்திய பதில் தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் ஈரானிய அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு ஜெய்ஸ் அல் அடல் என்ற தீவிரவாத குழு பொறுப்பேற்றிருப்பதாகவும் ஈரானிய அரச படை தெரிவித்திருக்கிறது. இந்த மாகாணம் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் எல்லைகளை ஒட்டி இருக்கின்றது. இங்கு தீவிரவாத குழுக்கள், போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் ஈரானிய பாதுகாப்பு படையினரிடையே அடிக்கடி மோதல் இடம்பெற்று வருகிறது. பலர் கொல்லப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் நீதிமன்ற கட்டட தொகுதியில் இனம் தெரியாத நபர்களால் திடீர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதில் குழந்தைகள் உட்பட 6 பேர் கொல்லப்பட்டிருப்பதோடு 20 பேர் காயமடைந்து அதி தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக ஈரானிய அரசு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன.